தி. ஜானகிராமன் எழுதிய புத்தகத்திலிருந்து ஒரு பகுதி, ரசிகரும் ரசிகையும், பாகம் 1. திருவையாத்திலே ஆராதனை என்னைக்கு? 4ஆம் நாள். நீங்க போக போறேலா? நீங்க போக போறேலன்னு மார்க்கண்டம் இல்லாமல் 15 வருஷமா திருவையாற்று உற்சவம் நடக்கலையே. எப்போ போக போறேல்? இன்னைக்கு ராத்திரி. சொல்லவே இல்லையே. உன்கிட்ட சொல்லணுமா பருப்பில்லாமல் கல்யாணம் நடக்காதுன்னு? ஆராதனை அன்னைக்கு காலமே அங்கே போய் சேர்ந்தாற் போல போனா போறதா? ஏன் என் உடம்பு இப்படி இருக்கேன்னு தான் சொல்கிறேன். உடம்புக்கென்ன பிரமாதம். டாக்டரை கேட்டேன், இன்னும் 7-8 நாள் செல்லும்னு சொன்னார். அவரும் நித்தியம் வந்து கவனிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கார். புரசவாக்கத்துக்கும் உங்கள் அத்தைக்கும் வர சொல்லி கடுதாசி போட்டிருக்கேன். நாளைக்கு வந்துடுவள். அருணாச்சலமும் இருக்கான் கூப்பிட்ட குரலுக்கு. அவசியம் இருந்தா ஆம்புலன்ஸுக்கும் ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேன். எக்மோர் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிண்டு போக சொல்லி. அப்புறம் என்ன கவலை? அருணாசலம் அவனை அழைச்சிண்டு போகலை. வெத்தலை பெட்டியை யார் தூக்குவா? வெத்தலை பெட்டியை தூக்க சிஷ்யந்தானா? எத்தனையோ கெசட்டட் ஆஃபீஸரெல்லாம் காத்திண்டு இருக்கான் அதுக்கு. அருணாச்சலத்தை இப்போ ஸ்பெஷல் டியூட்டியிலே போட்டிருக்கேன். மெட்டர்னிட்டி டிபார்ட்மெண்ட்டை கவனிச்சிக்க வேண்டியது அவன். சரிதானே? சிரிச்சுக்கோங்கோ. இந்த சிரிப்பு ஒன்று தான் குறைச்சல். உலகத்திலே எங்கேயும் கோபுரத்தை பொம்மை தாங்கிண்டு நிற்கிறதா தெரியல. உற்சவத்துக்கு போறாளாம். பொம்மை தாங்க வேண்டாமே கோபுரத்தை. பொம்மை இல்லாட்டா கோபுரத்துக்கு அழகேது? இந்தா அசடே, கண்ணை தொடச்சிக்கோ. சன்னதியிலே போய் உட்கார்ந்து 2 பாட்டாவது பாடாட்டா எனக்கு நிம்மதி இராது. அது கூட முடியாட்டா இது என்ன ஜென்மம்? இந்த வைரத்தோட இந்த வீடு, இந்த பட்டம் எல்லாம் அந்த தியாக பிரம்மம் கொடுத்ததுடி. வருஷத்துக்கு ஒரு நாள் எங்கே கிடைக்க போகிறது? எனக்கு பேச வாய் இல்லையே. போயிட்டு வான்னு சொல்லு ஒரு வார்த்தை. ஆராதனை அன்னைக்கு ராத்திரியே 2 பாட்டு பாடிப்பிட்டு போட்டு மெயிலே கிளம்பி ஓடி வந்துடுறேன். சொல்லு போயிட்டு வான்னு. வாயாலே சொல்லுங்க போரும். கன்னத்தை வேற நிமிண்ட வேண்டாம். குழந்தைகள் வந்து பார்த்து வைக்க போறது. பின்ன சொல்லு. சரி போயிட்டு வாங்கோ. அப்போ ராஜராஜேஸ்வரி கிட்ட தவங்கிடங்குறா போல கிடக்க வேண்டியிருக்குது.
உங்கள் காரியம் ஆயிட்டதோ இல்லையோ, சிரிச்சுக்கோங்கோ. எனக்கு இப்படியெல்லாம் நாடகமாட தெரியலையே. பாத்தியா, ஆராதனை அன்னைக்கு ராத்திரி கட்டாயம் புறப்பட்டு வந்துடணும். நான் வாசலெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன் காலமே. பிள்ளைவாள் இப்படி வாருமே, கீழே நின்றுருப்போம். இருக்கட்டுங்க, காற்று சில்லாப்பா அடிக்குது. வண்டி கிளம்ப எத்தனை நிமிஷம் இருக்கு? அது இருக்கு 10 நிமிஷம். குளிரு தாங்கலீங்களே, கீழே நிற்கிறீங்களே. என்னையாது மிருதங்கத்தை தட்ட போறவர் இப்படி பயந்து செத்தீர்னா எனக்கு என்னமாயா இருக்கும் பாடுறனுக்கு? அதான் சொல்கிறேன், உங்கள் உள்ளே வந்துடுங்கோ. தொண்டை கட்டிக்கிட்டா என்ன செய்யறது? நன்னா பயப்படுறீர், வாரும்யா இப்படி. எனக்கு இஞ்ச இருந்தே தெரியுதே. என்ன தெரியுது? உங்களை எல்லா சனங்களும் இந்த பார்ரா மார்கண்டம், இந்த பார்ரா மார்கண்டம்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிறது. அட யமனே, நான் அதுக்காக நிற்கலையா, காத்துக்காக நிற்கிறேன். நல்லா நில்லுங்க. தை மாசத்து ஊதல் தானே, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரே பக்கமாக பார்க்குறீங்களே, இப்படியும் அப்படியும் திரும்புங்கோ. கொஞ்சம் அசைஞ்சு கொடுத்தாதானே கடக்கன் லாவடிக்கிறது தெரியும். அப்புறம் உங்களுக்கு என்ன ஐயா, எல்லா வித்வான் மாதிரியா இருக்கீங்க? நல்ல முகவெட்டு, நல்ல ஒசரம், நடு வயசு, நல்ல படித்த கலையும் இருக்கு. படித்த கலையா? ஓய், ஃபஸ்ட்டு ஃபாரம் பாஸ் பண்ணியிருக்கேன் ஐயா, மூக்குப்பொடி கந்தசாமி ஐயர் பள்ளிக்கூடத்தில். பின்ன என்னங்க, அதுவே பிரளயம். நல்ல வேளை அத்தோடு நிறுத்துனீங்களே, மேலே படித்து கணக்கப்பிள்ளை வேலைக்கு போகாமே ஏன் நிறுத்திப்பிட்டீர்? உள்ளார வாங்க சொல்கிறேன். சிறுசுங்கெல்லாம் உங்களை பார்க்கறதை கண்டா பயமாக இருக்கு எனக்கு. கண்ணாலேயே பாதி ஆளை தின்னுடும் போல இருக்கு. திருவையாத்து கண்களுக்கு பாதியாவது மிஞ்சட்டும். இந்த பொண்ணை உங்களை தின்னுடும் போல இருக்கே. யாரு அந்த சிகப்பு சாரியா? ஆமாம், நீங்கள் வாங்க, நானும் கவனிச்சுண்டு தான் இருக்கேன். ஓய், முகம் என்ன அமைச்சல் பார்த்தீரா? மூக்கை பாருமே, வெள்ளரி பிஞ்சு மாதிரி. உங்களைத்தான் பார்த்துக்கிட்டே நிற்கிது. நானும் தலையை ஜன்னலுக்கு வெளியிலே நீட்டிக்கிட்டு இருக்கிறேன். என் பக்கம் திரும்ப கூட மாட்டேங்குது. நீர் மொட்டை கிராப்பு வச்சுக்கணும்னு எம்மாதிரி. அது போதுமா? அட்டை கருப்பு சர்க்கார் மம்மட்டி மாதிரி பல்லு. என்னை பார்க்கலேன்னு நான் அழுதா சீ பேசாமல் இருன்னு தெய்வமே கன்னத்தில் நாலு அரைஞ்சுவிட்டு போயிடும். அந்த மூக்கை பாருமே, என்ன எடுப்பு, என்ன எடுப்பு, ஆஹா. சும்மா முறைக்காதீங்க. கட்டின புள்ளையாண்டா பக்கத்திலே நின்றுக்கிட்டு இருக்கான். என்னடா அது, கொஞ்சம் கூட இளம் தெரியாதவனா இருக்காங்கன்னு நினச்சிக்க போறான். நினச்சா நினச்சிக்கட்டும். இந்த அழகை பார்க்காத கண்ணு இருந்தா என்ன, அவிஞ்சா என்ன? அழகை பார்த்து ரசிக்க எல்லாருக்கும் பாத்தியம் உண்டியா? அப்படி பார்க்கப்படாதுன்னு சொன்னா படைச்சானே பிரம்மா, அவனைத்தான் குறை கூறணும்.
அப்பன்னா இப்போ சும்மா தான் பார்க்குறேன்னு சொல்லுங்கோ. ஆக்ஷேபம் என்ன? சரி, உலகத்தில் எவ்வளவு அழகு எத்தனையோ தினுசா இறைஞ்சி கிடக்குது. சாந்தோம் பீச்சில் உட்கார்ந்துட்டு அலையை பார்க்குறோமே, அது ஒரு அழகு. மன்னன் தியாகையர் கீர்த்தனம் பண்ணினாரே, அது ஒரு அழகு. அப்பன்னா தியாகையர் கீர்த்தனமும் இதுவும் ஒன்றுன்னு சொல்லுங்கோ. அது ஒரு அழகு, இது ஒரு அழகு. நான் வாத்தியத்திலே கொடுக்குற ஒரு குமுக்கு கூட இது காணாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். பெரிய குண்டா தூக்கி தலையில் போட்டுட்டீங்களே. ஆமாம், உம்மை குமுக்கை தூக்கி உடுப்பில் போடும். இந்த மூக்கு நுனியிலே இருக்கிற அழகை எட்டி பிடிக்கிறதுனா உம்மை குமுக்கு ஏணி வச்சுண்டு ஏறணும் தெரியுமா? சரி, ஏணிக்கு சொல்கிறேன், நீங்கள் உள்ளார வாங்கோ, கிடக்கு. இந்த பொண்ணு மாத்திரமில்லை, இந்த ஸ்டேஷனில் இன்னும் 10-15 பொம்பளை, 100 ஆம்பளை எல்லாரும் உங்களை முழுங்கிக்கிட்டு நிற்கிறாங்க. திருவையாத்துக்கு கொஞ்சம் மிஞ்சி இருக்கட்டும், ஏற்கனவே உங்கள் உடம்பு இழைச்சி கிடக்கு. இந்த பாவி பயலுவ பாட்டில் மேலே கையை வச்சானுவலே, அதை சொல்லுங்கோ. தோசி பிடிச்சவங்க என்னமோ நிகு நிகுன்னு இருந்த உடம்பு, எப்படி இருந்த தாடை அப்படியே வத்தி போயிடுச்சே. பொட்டிக்குள்ளார ஏதாவது வச்சிருக்கீங்களா? வச்சிருந்தா வெளியே தூக்கி போட்டுடுங்கோ. வண்டி வண்டியாக வந்து ஸ்பர்ஸ் போடுவானாலாம். ஆ சர்ச்சா, நிஜமாவா? என்னங்க உள்ளார வந்துட்டீங்க, பயந்து புட்டிங்களே. சும்மா இல்லை சொன்னேன். அட பாவி, வயத்தில் நெருப்பள்ளி போட்டுட்டீரே ஒரு செகண்டில். உம்மோட உருப்படியாக திருவையாறு போய் சேர முடியாதில்ல இருக்கு. துணிஞ்ச கட்டைன்னு நினச்சேன். ஆக கூடி போலீஸ்காரன் சர்ச்சு போட்டு அவமானப்படுத்துறது 100 சனங்களுக்கு மத்தியிலே ஒரு பொம்பளையை வெறிக்க வெறிக்க பார்க்குற அவமானத்தை விட பெருசுன்னு ஆயிடுச்சு. உம்ம வாய் அடைக்காதா? நீங்கள் உளறி அடைச்சிக்கிட்டு வந்ததை பார்த்தா நிஜமாவே 2-3 பாட்டில் வச்சிருப்பீங்க போல இருக்கே. என்னையா பண்ணுறது, பழக்கம் விட மாட்டேங்கிறதே. சாயங்காலம் 6 மணி ஆயிடுத்துன்னா பைத்தியம் பிடிச்சிடுறது. அப்பன்னா இருக்குன்னு சொல்லுங்கோ. இருக்குயா இருக்கு. கொஞ்சம் மெதுவாய் பேசி தொலையுமேன். நான் வேந்து வேற கேரேஜுக்கு போயிடட்டுமா? இன்னமே எங்கே போகிறது? வண்டி ஊதிப்பிட்டானே. இந்தா நகர கூட நகர்ந்துருச்சே. ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு நல்ல வித்வத்து, நல்ல ஞானம், நல்ல சரீரம், சுதியை போய் கவ்வுது. சீனியருக்கும் சீனியராக உலகமே உங்களை தலையில் வச்சுக்கிட்டு கூத்தாடுது. இன்னைக்கு பேன் எடுக்கிறதும் நாளை காது கடிக்கிறதுமான்னு எழுதுறானுவளே பத்திரிக்கைக்காரனுவ. அந்த குரங்குவ கூட ஒரே மாதிரி சலாம் போட்டுக்கிட்டே இருக்கானுவ.
இன்னும் 4 தலைமுறைக்கு உங்களை அடிக்க ஆளு கிடையாது. இன்னும் மேலே ஒசர போறீங்க. இந்த சங்கீதத்தை இப்படியா காப்பாத்துறது? நின்ன வரைக்கும் நெடுஞ்சுவருன்னு இருக்கப்படாதா ஐயா? செவுத்தை கெட்டிப்படுத்துறது தான் நாம் செய்ய வேண்டிய வேலை. இல்லாட்டி பாட்டு என்னமா உருப்படும்? எந்த ராட்சசன் இந்த அப்பியாசம் பண்ணி கொடுத்தான் உங்களுக்கு? இதில் என்னடான்னா காந்தியோடவே பிறந்து வளர்ந்தா போல கதர் சட்டை, கதர் வேட்டி, கதர் துவாலை, கதர் கைக்குட்டைன்னு உங்கள் தேகமே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கதறுது. விட்டு தொலைங்களேன்னா இதை தொழிலுக்கே சாபத்தீடா வந்துருச்சையா இது. ஓய், நான் தனியா அம்பிட்டுக்க போறேன்னு எத்தனை நாளாய் காத்துக்கிட்டு இருந்தீர்? இப்பதான் சமயம் வாச்சது எனக்கு. வயித்தெரிச்ச தீர சொல்லி போடணும்னு சொல்றேன். என்னால் முடியலையேவையா? முடியலேன்னு சொன்னா போதுமா? முனைஞ்சு பார்க்கணும். எல்லாம் பார்த்தாச்சு, பேசாம இரும். இதெல்லாம் என்னம்மா கிடக்குது உங்களுக்கு? நீர் பேசாம இருக்கிறீரா? உம்மை தூக்கி வெளியில எறிஞ்சிடட்டுமா? சும்மா சொல்லுங்க. ஒரு ராஜாங்கத்தையே ஏமாத்துறதுன்னா அந்த சூரத்தனம் எப்படிதான்னு தெரிஞ்சுக்கிறேன். நீர் வேற ஏதாவது பேசுவீரா மாட்டீரா? முடியாது, சொல்லிதான் ஆகணும். சரி சொல்றேன், அப்புறம் இதை பற்றி பேச மாட்டீரே? இல்லை. நிச்சயமா? நிச்சயமா இல்லை. சொல்லட்டுமா? சொல்லுங்கோ. ரிஷி மூலம் பாட்டில் மூலம் இதெல்லாம் கேட்கப்படாது, சொல்லியாச்சு. இப்போ வேற பேசும். அட ஆண்டவனே, ரிஷி மூலம் பாட்டில் மூலம் இதெல்லாம் கேட்கப்படாதா? ஓய், நீர் வேற ஏதாவது பேசும், இல்லாட்டா சும்மா கிடவும். பேசாட்டி வெளியில தூக்கி போட்டுருவீங்களா? எப்ப திரும்ப போறீங்க? அப்படி வாரும். ஆராதனை அன்னைக்கு ராத்திரியே திரும்பிவிட போறேன். ஏன் சுணங்கலியா? வீட்டிலே பிரசவ டைமா இருக்கு. அப்ப சரி, இந்த வருஷம் எங்கே தங்க போறீங்க? போன வருஷம் மாதிரி. ஓய், ஏன்யா எரிச்சப்படுறீர்? நீரும் யாராவது ராஜாம்பா கமலாம்பான்னு யாரையாவது தங்கிறது தானே. நான் ஆசைப்பட்டாலும் முடியலையே. என் பல்லும் என் மொவரையும் முன்னாடியே அவங்க வீட்டு கதவை போய் இறுக சாத்திட்டுல நின்றுடுது. அதான் தப்பு. என்னோட வந்து இருக்கீரா? நீர் நினைக்கிறது தப்புன்னு நீரே தெரிஞ்சுக்கும்படியா பண்றேன். அதாவது ராசாம்பா கமலாம்பா வீட்டு கதவெல்லாம் எனக்கும் திறக்கும்னு சொல்றீங்க. ஆமா. அப்பனே கதவு அதை சொல்லலே, நான் மனக்கதவை சொன்னேன். என் மாதிரி சுப்ரதீபங்களுக்கெல்லாம் அவங்க மனக்கதவை திறக்க மாட்டாங்க. வெளியழகுக்கு உலகம் அழியிற அளவுக்கும் மவுசு உண்டு.
இந்த மாதிரி வேதாந்தம் பேசுகிறவர் இதுக்கெல்லாம் ஆசையே படப்படாது. அதான் சொல்கிறேன், மனக்கதவு திறக்காட்டி அங்கே என்னங்க இருக்கும்? அப்போ இன்னும் கொஞ்சம் விபூதியை பூசிண்டு இந்த கூஜாவை திறந்து ஒரு டம்ளர் தீர்த்தத்தை எடுத்து குடிச்சுப்பிட்டு வயிற்றெரிச்சலை தணிச்சுண்டு தூங்கும். நீங்கள் போகிறதை பார்த்தா இந்த வருஷமும் போன வருஷம் போல. இல்லை இல்லை, ஒரு ரசிகர் கடிதாசி போட்டிருக்கார். யாரோ அழகு சிங்கு ஐயங்காராம். நம் மாத்திலே தான் தங்கணும்னு பிடிவாதமாய் எழுதியிருக்கார். ஸ்டேஷனுக்கு வாராராம். கார் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கார். மகா ரசிகர்னு தோணுது. யாருன்னு தெரியல, பேரே புதுசாக இருக்கு. அழகு சிங்கு ஐயங்காராம். உமக்கு தெரியுமோ? அழகு சிங்கா? தெரியலையே. நம்ம சங்கீதத்தில் இருக்கிற ஓரொரு அம்சத்தையும் எடுத்து அவர் லெட்டரில் சொல்லி இருக்கிறதை பார்த்தா வெறுமனே மேல் மஞ்சத்துக்கு கைத்தட்டுற ரசிகர் இல்லைன்னு மாத்திரம் தெரிகிறது. வாஸ்தவமாகவே விஷயம் தெரிஞ்சவராக இருப்பார் போல இருக்கு. நீரும் நம்மோடைய தங்கிப்பிடுறீரா? நமக்கு வாண்டாங்க. ஏன் ஐயா? நமக்கு ஒரு கை விபூதியும் ஒரு டம்ளர் தண்ணியும் போதுங்க எரிச்சலை தணிச்சிக்க. ஓய் யமனே, இந்த வருஷத்து உற்சவத்தை மாத்திரம் நான் மறக்கவே போகிறதில்லை. ஏங்க இந்த மாதிரி ஒரு வாயாடி கிட்ட தனியாக இந்த செகண்ட் கிளாஸிலே ஆம்பிட்டேனே, இன்னும் 100 ஜென்மாக்கும் போருமையா இது? இவர்களது பயணத்தில் பிறகு என்ன ஆனது? சந்திப்போம் இரண்டாம் பாகத்தில்.